நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்கசனில் two four one D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இரண்டு மாடல். லேட்டஸ்டான ஃப்ரண்ட் பம்பர் வந்து போட்டிருக்காங்க. ரேடியேட்டர் புதுசுங்க. எண்டும் வந்து புதிய எண்டுங்க. ஸ்டேரிங் கிளச் பிளேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரியர் டயர் ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குங்க. மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒன் டிஐ ரெண்டாயிரத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் கடலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கடலூருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.